ஓம் முருகா போற்றி, கந்தா போற்றி, கடம்பா போற்றி, கதிர்வேலா போற்றி, அறுபடை வீடு கொண்ட முருகப்பெருமானே போற்றி போற்றி. என் செல்லமே, என் செல்ல குழந்தையே, இன்று இரவு தூங்கும் முன் இதை ஏழு முறை சொல். நாளை உனக்கான ஒரு திருப்பம் கிடைக்கும். நான் சொல்வதை கேள், ஆனந்த கண்ணீர் விடுவாய். இது நாள் வரைக்கும் நீ எதையெல்லாம் இழந்து விட்டோம் என்று வருத்தப்பட்டு கொண்டிருந்தாயோ அதைவிட அதிகமாகவே உனக்கு கிடைக்கச் செய்யப் போகிறேன் இந்த முருகப்பெருமான். என் நிம்மதியும் சந்தோஷமும் கூட பல மடங்காக கிடைக்கப் போகிறது. புரிகிறதா? பொய்யில்லாத வாழ்க்கையும் கடன் இல்லாத வாழ்க்கையும் சந்தோஷமான குடும்பமும் வளமான முன்னேற்றமும் உன் வாழ்க்கையில் உன்னை வந்து சேரப்போகிறது. இதை கேட்கும் இந்த நேரத்தில் நான் சொல்வதை கேட்டுக்கொண்டிருந்தால் உன் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணத்தில் இந்த அனைத்தையும் நிச்சயம் வந்தடையும் என்ற நம்பிக்கை உனக்கு இருந்தால் இப்போதே உன்னை வந்தடையப் போகிறது. இது சாதாரண வாக்கல்ல, இது முருகப்பெருமானின் அருள் வாக்கு. நான் சொல்வதை முழும முழுவதுமாக கேள். உனக்கான வாழ்க்கையை சந்தோஷமாக அனுபவித்து சுபமாகவும் சுகமாகவும் வாழ வேண்டிய தருணம் வந்துவிட்டது. கவலைப்படாதே. சர்வ மங்களமும் பெற்று சகல சௌ சௌபாக்கியங்களோடு உன் வாழ்க்கையில் இனி தொடரப்போகிறாய். நீ எப்போது வருத்தப்பட்டு கொண்டிருப்பதால் எதுவும் மாறாது. உன் மீது முழு நம்பிக்கை வைத்து கம்பீரமாக இப்போது நீ என்ன நினைக்கிறாயோ அது அதை அடையும் முயற்சிகள் மேற்கொண்டு பயணம் செய். அதற்கான முயற்சிகளை மேற்கொண்டு பயணம் செய் என்று சொல்கிறேன். வெற்றிகளை அடைய நிச்சயம் அது முன்னேற்றமாக இருக்கும். அந்த சமயத்தில் இந்த முருகப்பெருமான் உனக்கு துணையாக இருப்பேன். உன் முன்னேதான் நான் சென்று கொண்டிருக்கிறேன். தைரியமாகச் சொல். நீ எதை செய்தாலும், எதை நோக்கி பயணித்தாலும், எந்த காரியங்களை நினைத்தாலும் அது என்னால் வைக்கப்பட்டதாகவோ நடத்தப்பட்டதாகத்தான் இருக்கும். அதை முதலில் புரிந்து கொள் என் செல்லமே. நான் சொல்வதை நிச்சயம் நிறைவேற்றுவேன். உனக்கு பக்கபலமாக இருந்து உன்னுடைய பயணத்தில் நானும் பயணிப்பேன் என்பதை போது ஒருபோதும் மறந்து விடாதே. இன்று நீ எதை என்னிடம் கேட்கிறாயோ அதை நிச்சயமாக நாளை காலை உன்னிடத்தில் வந்து செயல்படுத்தி தருவதற்கான வேண்டுதல்கள் முக்கியமான வேண்டுதல்களாகத்தான் இருக்கும். அதை நிச்சயமாக செயல்படுத்தி தான் காண்பிப்பேன். நிச்சயமாக பலிக்கும், கிடைக்கும். என்னை நீ தேடி அலைந்து கொண்டிருக்கிறாய். அற்புதங்கள் நிகழ்ந்து விடாதா முருகா, பல அதிசயங்கள் நடந்து விடாதா என்று ஏக்கத்துடன் காத்திருக்கிறாய். உன் கண் முன்னால் நான் காட்சி தராமல் இருந்து விடுவேனா? ஆனாலும் ஒரு உண்மையை மட்டும் நீ தெரிந்து கொள். எப்போது நீ என்னை தேடினாயோ அப்போதே உன் கண் முன்னால் நான் அமர்ந்து விட்டேன். நினைத்து பார்க்க முடியாத பல அற்புதங்களை மீண்டும் மீண்டும் பல முறை உனக்காக நிகழ்த்துவேன். என்னை தேடி வந்து முருகா முருகா என்று என் ஆலயத்திற்கு தேடி என்னை தேடி ஓடோடி வருவாய். கவலைப்படாதே. சித்திரமாக இருந்தாலும் சிலையாக இருந்தாலும் எனது ரூபத்திற்கு உயிர் கொடுத்து நீ வாசம் செய்யும் போது அந்த இடத்தில் உன் இல்லத்திலேயே அமர்ந்து கொண்டு உனக்காகத்தானே இருக்கிறேன். இது தெரியாமல் நீ என்னை தேடி அலைந்து ஏன் ஆலயத்திற்கு ஓடி வருகிறாய்? நான் உன் கண் முன்னால் அமர்ந்து கொண்டு உன்னைத்தான் பார்த்து கொண்டிருக்கிறேன் என் செல்லமே. நீ வாசம் செய்யும் இடத்தில் எதுவும் உன்னை நெருங்காமல் துன்புறுத்தாமல் உனக்கு அரணாய் பாதுகாவலனாக இருந்து கொண்டிருக்கிறேன் அல்லவா? நீ மறந்துவிட்டாலும் உன்னை தேடி நான் வந்து விடுவேன். உன்னிடத்தில் உன் வீட்டில் நான் இருக்கும்போது நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் உன் உண்மையான விசுவாசத்தை மட்டும் என்னிடத்தில் செலுத்து. அப்போது நான் உன் கண் முன்னால் அமர்ந்திருப்பதை நீ கண்கூடாக உணர்வாய். நீ அழுது கொண்டிருக்கும் சூழ்நிலையில் உனக்கு ஆறுதலாக வருகின்றேன். நீ சோர்ந்து போயிருந்தால் தன்னம்பிக்கை தரும் உற்சாக வார்த்தைகளாக வருகின்றேன். நீ குழம்பி போய் தவித்தால் உனக்கு விளக்கங்களை தரும் முன்னோடியாக வந்து நிற்கின்றேன். அது யார் ரூபத்திலும் யார் குரலிலும் உன்னோடு பேசும் ஆற்றல் பெற்றவன் நான். எவர் மூலமும் உனக் உனக்காக என்னால் பேச முடியும். இத்தனை நாட்களாக நான் உனக்கு இதை செய்து கொண்டிருக்கிறேன். பல முறை, ஏன் பல்லாயிரம் முறை நீ உன்னிடத்தில் நான் பேசியிருக்கிறேன். உனக்கு வேண்டியதை நீ என்னிடம் வேண்டியதை தகுந்த நேரத்தில் வழங்குவேன் என்று கூறியிருக்கிறேன் அல்லவா? இதோ அதற்கான நேரம் வந்துவிட்டது. நிம்மதியாக நான் சொல்லும் மந்திரத்தை சொல்லி ஏழு முறை அந்த மந்திரத்தை சொல்லிவிட்டு நிம்மதியாக தூங்கு. நாளை முதல் உனக்கான நல்ல நாளாகத்தான் அமையும். இந்த முருகப்பெருமானின் வார்த்தைகள் இன்று உனக்கானதுதான். அதனால்தான் நான் சொன்னதை உன் காதால் அதை கேட்க முடிந்தது. நீ என்னிடம் நன்றியை கூற அதை நான் ஏற்றுக்கொள்ளும் வண்ணம் நான் உனக்காக பல செயல்முறையை வழி நடத்துவேன். நம்பிக்கையோடு இருந்தால் நல்லதுதான் நடக்கும். உனக்கான மகிழ்ச்சியான நேரம் மற்றும் நாளை நல்லதொரு விடியலும் வரப்போகிறது. இனி நீ எதை நினைத்தும் கவலைப்படாதே. உள்ள தெளிவோடு இரு. அதாவது உன் மனம் எப்போதும் தெளிவாக இருக்கட்டும். தேவையில்லாத சிந்தனைகளை மனதில் போட்டு குழப்பாதே. கோபத்தை குறைத்துக்கொள். உனக்கானவர் நிச்சயம் இன்று உன்னை சந்திக்க வருவார். வாழ்வில் கோபத்தை குறைத்தால் பிரச்சனைகள் வராது. மனதில் தெளிவும் நம்பிக்கையும் அனைத்தையும் கை கொடுக்க வைக்கும். வெகு நாட்களாக நீ விரும்பிய நபரை விட்டு பிரிந்திருக்கிறாய்.
அது எனக்கு நன்றாக தெரியும். உனக்கான கால நேரங்கள் கனிந்து விட்டது. சிக்கலில் இருந்து விலகி தெளிவு பிறந்ததால் உனக்கானது நல்லது நடக்கப் போகிறது நிச்சயமாக. வாழ்க்கையில் நீ துன்பப்பட்ட நெஞ்சம் கொஞ்ச நெஞ்சமல்ல, துன்பங்கள் எத்தனையோ பேச்சுக்களுக்கும் ஏச்சுக்களுக்கும் ஆளாகிவிட்டாய். போதும் என் செல்லமே, தனிமரமாய் தத்தளித்த உன்னை பார்க்கவே கஷ்டமாக இருக்கிறது. இதோ இந்த முருகப்பெருமான் நான் இருக்கிறேன், நிச்சயமாக உன்னை கைவிட மாட்டேன். உனக்கான வாழ்க்கையை செம்மையாக்கி சந்தோஷமான வாழ்க்கையை வாழ வழிவகுத்து விட்டேன். கோபத்தை குறைத்து அன்போடு குடும்பத்தை நடத்தி வாழ்க்கையை இனி ஆனந்தமாக வாழ பழகிக்கொள். இனி உன் மனம் போல் நல்லதொரு வாழ்க்கை வாழப்போகிறாய் என் செல்லமே, கவலைப்படாதே. உனக்கான நல்ல வழியை உன் கண்களுக்கு புலப்படும்படி ஓரிரு நாட்களில், அதாவது நாளை விடியும் சமயத்தில், அந்த சமயத்தில் உன்னை அழைத்துச் செல்லப் போகிறேன் என் செல்லமே. உனக்கான அந்த நாள் நிச்சயமாக உன்னை தேடி வந்துவிட்டது. இந்த முருகப்பெருமானை முதலில் நம்பு. மகிழ்ச்சி, நல்ல பெயருடன் எல்லா செல்வ வளங்களையும் பெற்று நீ சீரும் சிறப்புமாக வாழப்போகிறாய். அதற்கு இந்த முருகப்பெருமான் முழு பொறுப்பு. ஆம் செல்லமே, நான் சொல்லும் இந்த மந்திரத்தை ஏழு முறை சொல்லிவிட்டு நிம்மதியாக தூங்கு. உனக்கான நல்லதொரு விடியல் நாளை காலை காத்திருக்கிறது. நல்லதொரு திருப்பம் கிடைக்கப் போகிறது. அந்த மந்திரம் என்ன தெரியுமா? ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ என்று ஏழு முறை அல்லது உனக்கு தூக்கம் வருவரை இந்த மந்திரத்தை சொல்லிக்கொண்டே இரு. நிம்மதியாக தூங்கி நாளைய பொழுது நல்ல பொழுதாக விடிய உன் இந்த முருகப்பெருமான் உனக்கு நல்லதொரு விதமாக அருள்பாலிக்கிறேன். உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அதுவும் நன்மையாகவே இருக்கும். ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ, ஓம் சரவணபவ.